அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் வருடத்துல டிசம்பர் மாதத்துல இரண்டாவது முறையாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில புதிய பொருள் மாற்றம் பெற்று உத்தரவாகி பூஜையாயிட்டு இருக்கு. அதை பத்தின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சிவன்மலை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா, திருப்பூர் மாவட்டம் காங்கயத்திற்கு அருகில் இருக்கக்கூடியதுதான் சிவன்மலைங்கிற ஒரு அழகான கிராமம். சிவன்மலையில மலை மேல குடிகொண்டு ஆட்சி புரிந்து வரக்கூடியவர் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானோட கோயில்ல தான், மலை மேல தான் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிற ஒரு கண்ணாடி பேழை இருக்கு. இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்கு அப்படி என்ன இப்படி ஒரு புகழ், இதை ஏன் மக்கள் இவ்வளவு ஆழமா எதிர்நோக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் சமுதாயத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில இருந்துட்டு வருது. அதனால இங்கு நடைபெறக்கூடிய மாற்றம் பெறக்கூடிய இந்த உத்தரவு பொருளை மக்கள் ஆர்வமா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இந்த உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் எப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, முருகப்பெருமான் தன்னுடைய பக்தரோட கனவுல தோன்றி இந்த பொருளை குறிப்பால உணர்த்தும் பொழுது அதை உணர்ந்து கொண்ட பக்தர் இந்த தகவலை கோயில்ல தெரிவிக்கும் பொழுது இந்த பக்தர் சொல்லுவது உண்மைதானா அப்படின்னு முருகப்பெருமான் முன்னிலையில பூ கேட்டு பார்த்து உறுதி செய்துட்டதுக்கு அப்புறமாதான் அந்த உத்தரவான பொருளை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்து தொடர்ந்து பூஜை செய்துட்டு வர்றாங்க. எப்பொழுது வரைக்கும் இந்த பொருள் இந்த பெட்டியில இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு கால நிர்ணயம் எல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னொரு பக்தரோட கனவுல முருகப்பெருமான் தோன்றி குறிப்பால உணர்த்துற வரைக்கும் இந்த ஆண்டவன் பெட்டியில இருக்கக்கூடிய பொருளுக்கு தொடர்ந்து பூஜை நடைபெற்ற வண்ணம் இருக்கும். இந்த தகவல் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, இதை இவ்வளவு நீளமா சொல்ல வேணுமா அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனா புதிதாக வருபவர்களுக்கு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி தெரியணும் இல்லையா, அதற்காக தான் இந்த சிறு விளக்கம். இப்போ இந்த 2024ஆம் வருடம் டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா, இதற்கு முன்பாக டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமையன்று காசி தீர்த்தம் வைத்து பூஜையானது. அதற்கு பிறகு இன்று 2024ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி மார்கழி மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று புதிதாக பொருள் மாற்றம் பெற்று உத்தரவாயிருக்கு. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, திருவோடு நிறைய விபூதி, அந்த விபூதியின் மேல ருத்ராட்சம், அதற்கு பக்கத்துல திருப்புகழ் புத்தகம். மீண்டும் ஒரு முறை திருவோட்டில் விபூதி, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் ஆகியவை வைத்து பூஜை நடைபெற்று வருது. 17/12/2024 மார்கழி மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் இந்த பொருள் மாற்றம் பெற்று பூஜையாயிட்டு வருது. இதற்கு என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, இப்ப இந்த பொருள் வைக்கப்பட்டுள்ளதுனால உலகமெங்கும் தர்ம சிந்தனைகளும் ஆன்மீக நெறிகளும் தழை தோங்கும் அப்படின்னு கோவிலோட சிவாச்சாரியார்கள் சொல்றதா தெரிவிச்சிருக்காங்க.
காரண கடவுளான சிவன்மலை ஆண்டவனை வணங்கி இப்பதிவினை நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதற்கு முன்பு வரைக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து உத்தரவுகளும் நம்மளுடைய சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.